அந்த சம்பவம் யாரும் எதிர்பாராத ஒன்று, அனைவருமே வருத்தப்படக்கூடிய ஒன்று என்பதை தமிழகத்துடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவம் நடந்தவுடன் வெளிப்படையாக சொன்னதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். முந்தைய ஆட்சியில் இருந்தவர்களைப் போல திசை திருப்பாமல் நிகழ்வு நடந்தவுடன் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்றினார். காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக சஸ்பெண்ட் செய்தார், பணி நீக்கம் செய்தார். அடுத்து இந்த சம்பவத்தை விசாரிப்பதற்காக நீதிபதி அவர்கள் கோகுல்தாஸ் அவருடைய தலைமையிலே ஒரு கமிஷனையும் அமைத்து உண்மையை கண்டறிவதற்காகவும் அதே நேரத்தில் வழக்கை சிபிசிஐடிக்கும் மாற்றி அதிவேகமாக உத்தரவிட்டது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இதுதான் முதல் முறை என்பதை விவரம் அறிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் திட்டமிட்டு இதை அரசியலாக்குவதற்காக குறிப்பாக எடப்பாடியும் பாஜகவை சார்ந்தவர்களும் இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இதை அவர்கள் தவறான கண்ணோட்டத்தோடு அணுகிறார்கள். உண்மையிலேயே இவர்களுக்கு இதில் அக்கறை இருந்திருக்குமேயானால் அவர்கள் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும். காரணம், அரசு எடுத்த நடவடிக்கை உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே, ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கூட்டி போதைப் பொருள்களும் மற்றும் சாராயம், கள்ளச்சாராயம் விற்கப்படுவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டதை நீங்கள் எல்லாம் மிக நன்றாக அறிவீர்கள். பத்திரிகையில் வந்திருக்கிறது, ஊடகங்களே அந்த காட்சியெல்லாம் கூட வெளியிட்டிருக்கு. ஆக ஒரு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் அதையும் மீறி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் நீதி விசாரணை அமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மைகள் நிச்சயமாக வெளியே வரும். ஒவ்வொரு தகவல் ஒரு ஒரு நாளைக்கு வர்றதை பார்த்தால் சம்மந்தப்பட்டவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள், கள்ளச்சாராயம் விற்றவர்கள் அதிமுகவை சார்ந்தும் இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆக முழுமையாக அதை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக இன்றைக்கு எடப்பாடி கள்ளக்குறிச்சியிலே போய் நின்று கொண்டு ஏதோ அவருடைய ஆட்சியிலே கள்ளச்சாராயமே இல்லாத போலவும் உங்களுக்கெல்லாம் மிக நன்றாக தெரியும். ஒரு நான் வர்கீஸ் என்ற ஒரு பத்திரிகை ஆசிரியர், ஏறத்தாழ 60 ஆண்டு காலம் பல பத்தி Hindustan Times, Times of India, Deccan Herald போன்ற பத்திரிகைகள் எல்லாம் ஆசிரியர்களாக இருந்து பணியாற்றியவர் வர்கீஸ் என்பவர் கேரளாவை சார்ந்தவர். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். அந்த புத்தகத்திலே நான் படித்தபோது ஒரு உண்மை எனக்கு தெரிய வந்தது. முதல் முதலில் ஊழல் என்று ஒன்று ஆரம்பித்ததே, லஞ்சம் என்று ஒன்று ஆரம்பித்ததே மதுவிலக்கு அமுல்படுத்திய போதுதான் குஜராத்தில் என்று அவர் எழுதியிருக்கிறார். அதாவது எப்பொழுது பிரிட்டிஷ்காரங்காலத்தில் எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. திடீரென்று அந்த கள்ளு சாராயம் விற்பதற்கு தடை செய்யப்பட்டவுடன் பழக்கப்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் காசி அந்த கள்ளச்சாராயத்தை பிடிக்கக்கூடிய காவல்துறைக்கு தான் முதல் முதல்ல லஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதிலிருந்து ஆரம்பிச்சது தான் லஞ்சம். காவல்துறையினர் ஆரம்பித்தது அது படிப்படியாக பெருசாக பரவி பெரிய அளவில் இன்றைக்கு எல்லா துறையிலும் அது அமைந்து பரவி இருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார். இதை நான் சொல்வதற்கு காரணம், இது ஏதோ மூடி மறைப்பதற்காக அல்ல, நடந்திருக்கிறது. இதை முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே விவாதிக்கலாம் என்று முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை கூப்பிட்டார். ஆனால் அவர் பதில் சொல்வதற்கு, கேள்வி கேட்பதற்கு வராமல் நாடகம் ஆடிவிட்டு சென்று விட்டார். இதுவரையிலே அந்த மாதிரி நடந்திருக்கிறதா? முன்னாடி அவருடைய ஆட்சியிலே இப்படி அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு போய் சொல்றார், மேடை போடுவதற்கு எனக்கு இடம் கொடுக்கவில்லை. இவருடைய ஆட்சியிலே எத்தனை தடைகள் செய்யப்பட்டன. அங்கே கலவரம் இருக்குது. இது ஒரு டென்ஷனாக இருக்கிற இடத்துல காவல்துறைக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதை பின்பற்றுகிற வகையிலே செய்திருக்கிறார். ஆனால் அதை இதுக்கு பெருசாக படுத்தி பேசுகிறார் எடப்பாடி அவர்கள். ஆனால் அதே நேரத்தில் இவருடைய ஆட்சியிலே நடந்தது எல்லாம் மூடி மறைப்பதற்காக பல பேர் ஜெயலலிதா ஆட்சியிலே எரிசாராயம் குடிச்சு, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா நேற்று கூட நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, 71ல தான் இந்த சாராயமே இந்த மதுக்கடையெல்லாம் வந்ததுன்னு சொல்லி. அவருடைய வரலாறு என்னன்றதை அந்த அம்மையார் தெரிஞ்சுக்கணும். 71க்கு பெறும் முன்பு ஆட்சியிலே கலைஞர் அவர்கள் இருந்தபோது எங்கு பார்த்தாலும் சென்னையில் கொத்து கொத்தாக எரிசாராயம் கொடுத்து செத்தார்கள். அன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக தலைவர் கலைஞர் இருக்கிறார், பொதுச் செயலாளராக நாவலர் இருக்கிறார், கட்சியினுடைய பொருளாளராக எம்ஜிஆர் இருந்தார். இவர்கள் அடங்கிய திமுக தான் அன்றைக்கு இந்த கொத்து கொத்தாக சாகல் நடைபெறுவதை பார்த்து தமிழ்நாடு ஒரு தீவு போல் இருக்கிறது. பக்கத்திலே இருக்கிற பாண்டிச்சேரியிலே மதுவிலக்கு இல்லை, ஆந்திராவிலே மதுவிலக்கு இல்லை, கர்நாடகாவிலே மதுவிலக்கு இல்லை, கேரளாவிலே மதுவிலக்கு இல்லை. ஆகவே மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கலை. 1938 அமுல்படுத்தப்பட்டது. 72 வரை அது தொடர்ந்து கள்ளச்சாராயம் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த தீர்மானத்திலே பொதுக்குழுவிலே திமுகவுடைய அவர் தன்னிச்சையாக முடிவெடுக்கலை, பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்டு எல்லா நிபுணர்களையும் கேட்டு ஒரு முடிவெடுத்து கள்ளச்சாராய கடைகளை திறக்கலாம் என்ற முடிவெடுத்து அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவிலே முன்மொழிந்து வழிமொழிந்தவர்களில் நம்முடைய மறைந்த எம்ஜிஆர் ஒருவர். அதோடு மட்டுமல்ல, எம்ஜிஆர் தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது, மதுவை பற்றி பிரச்சாரம் செய்வது திமுக சார்பில். அதற்கு தலைவர் எம்ஜிஆர், மறைந்த மதுரை முத்து ஒரு உறுப்பினர், CVM Annamalai ஒரு உறுப்பினர், புதுக்கோட்டை தமிழரசி ஒரு உறுப்பினர், இன்றைக்கும் தஞ்சையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரத்தநாடு பழைய சட்டமன்ற உறுப்பினர் எல் கணேசன். ஆக இவர்களெல்லாம் அடங்கி, ஆக ஏதோ நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, 72 கொண்டு வரப்பட்டது. 72 திமுக விட்டு எம்ஜிஆர் போகிறார். 73 திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருகிறது. அந்த இடைத்தேர்தலில் எந்த எம்ஜிஆர் பொதுக்குழுவிலே உட்கார்ந்து எங்களோட ஆதரித்த தீர்மானத்தை நிறைவேற்றினாரோ அவரே திமுக ஆட்சியின் மீது பழி சொல்லி கலைஞருக்கு இழிவுபடுத்தி பேசி வெற்றி பெற்று விட்டார். உடனடியாக 73லேயே 72 துவக்கப்பட்ட கடைகள் 73லேயே திமுக ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் மூடப்பட்டது. இது கன்வீனியன்ட்டாக எல்லாரும் மறைக்கிறாங்க. ஒரு 2 வருஷம்தான் இருந்தது. அதுக்கு பிறகு வந்த எம்ஜிஆரும் அதிமுக ஆட்சி தான் தொடர்ந்து இதை நடத்தி கொண்டிருந்தது. அது அப்படியே கண்டினியூஸ் ஆகுது. ஆக நிர்மலா சீதாராமன் போன்றவர் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்கள். எடப்பாடி முழு பூசணிக்காவை சோற்றிலே மறைப்பதைப் போல கடந்த காலத்தில் நடந்ததெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு பேசுகிறார். இவருடைய ஆட்சியில் தானே ஒரு ரெய்டு நடந்து இந்த குட்கா தயாரிக்கிற கம்பெனியினுடைய அதிகாரி சிபிஐ எல்லாம் போய் ரைடு பண்ணும்போது அந்த ரைடு பண்ண அந்த டைரியிலே கைப்பற்றப்பட்ட டைரியில் யார் யாருக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடி தலைமையில் இருந்த ஆட்சியில் யார் யாருக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருந்து எழுதப்பட்டிருந்தது. குட்கா என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று, போதைப் பொருள், தமிழ்நாட்டிலே விற்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட பொருள் உற்பத்தி செய்கிற ஒரு ஆலையில் போய் ரைடு பண்ணி அந்த டைரியில் எழுதி வச்சிருக்காங்க. அந்த டைரியில் அன்றைக்கு அமைச்சராக இருந்த PV Ramana அவர்களுக்கு எவ்வளோ பணம், விஜயபாஸ்கருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, அதை விட கேவலம் டிஜிபியாக இருந்த TK ராஜேந்திரனுக்கே எவ்வளோ பணம் கொடுத்தது, அன்றைக்கு சென்னை கமிஷனராக இருந்த ஜார்ஜுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தார் என்பதெல்லாம் அந்த டைரியில் எழுதி விசாரணையை ஆரம்பித்து சிபிஐ நடந்து ஏறத்தாழ 4 வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதற்கு முடிவு காண முடியவில்லை. ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு சிபிஐ விசாரணை கேட்கிறார். சிபிஐ என்ன செய்தது நாட்டு மக்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எல்லாம் தெரியும். 2016 பொது தேர்தல் நேரத்தில் 570 கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில் கொடைநாடிலிருந்து வருகிற வழியில் திருப்பூருக்கு பக்கத்தில் தேர்தல் அதிகாரிகள் ஸ்குவாட் போனவர்கள் கைப்பற்றினார்கள். 2016 தேர்தல் நேரத்தில் 1 ரூபா 2 ரூபாய் இல்லை, 570 கோடி. அது யாருடைய பணம் என்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் குரல் எழுப்பினோம். யாரும் பதில் சொல்லாத காரணத்தினால் நீதிமன்றத்தை நாடி சென்னை உயர் நீதிமன்றம் அதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. 2017 உத்தரவிட்டது. இன்னைக்கு என்ன வருஷம்? 2024. ஏறத்தாழ 8 வருஷம் ஆகிறது. இந்த சிபிஐ இன்னும் எஃப்ஐஆர் கூட போடல. அந்த 570 கோடி ரூபாய் பணம் யாருடையது என்பதை இதுவரையிலே வெளியிடவில்லை. நான் ராஜ்யசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நானும் TKS Elangovan அவர்களும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிபிஐ நேரிலே போய் சந்தித்து இந்த மாதிரி ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு, இதை துரிதமாக நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று நேரடியாக போய் சொல்லிட்டு வந்தோம். அதுக்கு பிறகும் இது வரையில 8 வருஷம் ஆகுது. சிபிஐ விசாரித்த நடவடிக்கை எடுத்ததா அல்லது இந்த குட்கா கேஸை சிபிஐ நடவடிக்கை எடுத்ததா? ஆனால் அதே நேரத்தில் சிபிசிஐடி இடத்துல ஒப்படைக்கப்பட்ட பிறகு உடனடியாக எல்லா வேலையும் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஏன் அவர்கள் சிபிஐ என்கொயரி கேட்கிறார் என்றால் திசை திருப்பி ஏதாவது பிரச்சனை செய்யணும் என்பதற்காக பேசுகிறார். எடப்பாடி கான்கிரீட்டாக ஒன்றும் சொல்ல முடியல. காரணம், அவர் சொல்கிறார் அதிமுக எம்எல்ஏ, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடியவர் செந்தில்நாதன் என்கிறவர் இருக்கிறார், அதிமுக சேர்ந்தவர். அவர் அந்த தொகுதியில் 3 வருஷமா எம்எல்ஏ இருக்கிறார். இந்த கள்ளச்சாராயம் வித்தாங்கன்றது அவருக்கு தெரியுமில்லை. அவரே சொல்றார், எடப்பாடியே சொல்றார், 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்னு அவர் சொல்றார். இன்னொரு இடத்துல 7 நாளைக்கு முன்னாடியே சொன்னார்னு. அப்போ 7 நாளைக்கு முன்ன எஸ்பிக்கு சொன்ன இந்த செந்தில்நாதன் உடனடியாக நான் கூட ஜெயலலிதா மேலே புகார் கொடுத்தேன், எடப்பாடி மேலே விஜிலன்ஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். உடனடியாக கொடுத்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ரெஸ்ஸில் சொல்லுவேன், ப்ரெஸ்ஸில் எல்லாத்துக்கும் வெளி வரும். அதுபோல் அதிமுக எம்எல்ஏ செஞ்சாரா? உங்களிடத்தை சொல்லியிருந்தால் நீங்கள் போட்டிருப்பீங்கல்ல, அது சிஎம்னுடைய நாலேஜுக்கு வந்திருக்குமில்ல, உடனடியாக நடவடிக்கை எடுத்துருக்கலாம்ல. ஆக சப்ரஷன், இவரையும் சப்ரஸ் பண்ணதுக்கு இவரும் ஒரு உடந்தை தானே. எனக்கு தெரியும், சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும் அப்படி என்பதை அவரே ஒத்துக்கொள்கிறார். தெரிந்த ஒருவர் ஏன் காவல்துறைக்கு மனு கொடுத்தேன் என்று சொல்கிறார்? ஏன் பிரஸ் கூப்பிட்டு சொல்லலை? சொல்லியிருந்தால் சிஎம்முடைய கவனத்துக்கு வந்திருக்கும். இந்த முதலமைச்சர் நித்த நித்தம் காலையில் எந்த பத்திரிகையிலே எந்தெந்த குற்றச்சாட்டுகள் குறைகள் எந்தெந்த இடத்துல வருதோ அதையெல்லாம் உடனடியாக தனி அதிகாரி போட்டு கவனிக்கிறார். இது எந்த பத்திரிகையில வந்தாலும் சரி, இந்துவிலே வந்தாலும் சரி, தினமணியிலே வந்தாலும் சரி, மற்ற மற்ற பத்திரிகையிலே வந்தால் குறைகள் ஏற்பட ஒரே அதே போல தான் மாமல்லபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு நறுக்கிற பெண்ணு ஒரு பேட்டி கொடுத்தது டிவியில். அதை பார்த்துட்டு நேரடியாக அங்கே ஆரம்பித்து அதுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணுடைய கோரிக்கையை நிறைவேற்றினார். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு நீங்கள் சொல்லியிருந்தால் உடனே நடவடிக்கை எடுத்திருப்பார். ஆக இதையெல்லாம் மறைத்து விட்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேசுகிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டிலும் அது குறிப்பாக 40க்கு 40 வெற்றி பெற்றதற்கு பின்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் சில பேர் இதை பூதாகரமாகிறார்கள். நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார். திமுகவுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே, நான் ஆணித்தரமாக உங்கள் மூலமாக சொல்கிறேன், பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது. நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் இருந்தனால் இந்த மெத்தனால் வந்தது. பிஜேபி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்தது என்று சொல்லுகிறார்கள். பத்திரிகையில் வந்தது, ஊடகங்களும் வந்தது, எல்லாரும் சொல்கிறார்கள். பாண்டிச்சேரியில் பிஜேபி தானே ஆட்சி இருக்குது, அந்த சீஃப் மினிஸ்டர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டாங்களா நிர்மலா சீதாராமன்? ஆக ராஜினாமா செய்யணும்னா எதுக்கு ராஜினாமா பண்ணணும்? சம்பவம் நடந்த அடுத்த நிமிடத்திலிருந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துட்டே வர்றார். அதிலே அட்மிட் பண்ணிக்கிறார் நம்ம எடப்பாடி. இந்த சம்பவம் நடந்த பிறகு இவ்வளவு சாராயம் அழிக்கப்பட்டது, இவ்வளோ பேர் இவ்வளோ பேரல் பிடிச்சதுன்னு சொல்கிறார். அப்போ இதுலேருந்தே வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சு அர்த்தம் தானே. நடவடிக்கை எடுக்கிறது என்று எடுக்க ஆரம்பித்து விட்டது என்று தான் அர்த்தம். ஆக இதையெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் அங்கே இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரியும், யார் இதற்கு காரணம், யார் யார் இருந்தார்கள், அவருடைய பட்டியெல்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருந்தது வெளியில். ஆனால் திட்டமிட்டு திமுக மீது பழி சொல்ல வேண்டும் என்பதற்காக ராஜினாமா செய்யணும்னு கேட்கிறார். சிபிஐ சிபிஐன்னு கேட்கிற எடப்பாடி நான் கேட்கிறேன், நான் போட்ட வழக்கு 3000 கோடி ரூபாய் அவர் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் செய்தார் என்று சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போட நான் சிபிஐ என்கொயரியே கேட்கல. சென்னை ஹைகோர்ட்டே சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் பண்ணிச்சு. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி இப்போ ஸ்டே வாங்கினாரா இல்லையா? அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற போது சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத எடப்பாடிக்கு திடீர்னு எப்போ வருது?
பொதுமக்கள் சிந்திக்க மாட்டார்களா? நான் சொன்னதை போல சிபிஐ இந்த கேஸில் என்ன பண்ணியிருக்கு? 570 கோடி ரூபாய் கேஸு 8 வருஷம் அது ஒன்றும் முடிவு எடுக்கல. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார். நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எத்தனை பேர் குண்டாசில் போட்டிருக்கோம், எவ்வளோ பேர் இந்தியா பூராவிலும் எரிசாய 6000 பேர் இந்த 2 வருஷத்தில் மட்டும் சார கள்ள இந்த விஷ சாராயம் கொடுத்து இந்தியா பூரா செத்துருக்காங்க. பிஜேபி ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் 2019 எவ்வளோ பேர் செத்தாங்க, அங்கெல்லாம் சிபிஐ என்கொயரி போடலையே. ஏன் குஜராத்தில் நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே 137 பேர் செத்தாங்க, அங்கேயும் சிபிஐ போடலையே. காவல்துறை தமிழ்நாட்டு காவல், நான் சொல்கிறேன் இதே சிபிஐ பற்றி அவ்வளோ உயர்வாக பேசுகிறேன். நான் எடப்பாடி கேட்குறேன், இந்த இடி வந்ததுல ரைடுக்கு, அந்த இடிக்கு வந்த ஆஃபீஸரே லஞ்சம் வாங்கினார், தமிழ்நாட்டில் பிடிபட்டாரா இல்லையா? ஜெயலலிதா பாருன்னு சொல்லணும்னா அவங்கள ஆகாயத்திலிருந்து நேராக குச்சவங்களா? சிபிஐ அதிகாரிகளும் இடி அதிகாரிகளும் ஐடி அதிகாரிகளும் இங்கே தமிழ்நாட்டில் வந்து கையும் களவுமா மாட்டினாங்களா இல்லையா? இடி ஆஃபீஸர்ஸு எல்லா அதிகாரிகளும் திருடர்கள் அல்ல, எல்லா அதிகாரிகளும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், அதில் வந்து தப்பு செய்கிறவரும் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக அந்த துறையே, அதுவும் காவல்துறை அமைச்சராக இருந்தவர் இப்படி பேசுவது முறையல்ல. இதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே நிச்சயமாக நாங்கள் எடுத்து சொல்வோம். விக்கிரவாண்டி தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு எனக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம், it is my doubt, maybe wrong, ஆனால் எனக்கு ஒரு ரீசனபிள் டவுட் இருக்குது. பிரதமர் 20ஆம் தேதி மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றேன்னு சொல்கிறார், அவர் கேன்சல் பண்ணுறார். அன்றைக்கு இந்த அக்கரன்ஸ் நடக்குது. நான் கூட அதை வந்து டைப் பண்ணலாம்ல. அண்ணாமலை இவ்வளோ துடிப்பதற்கு என்ன காரணம்? சிபிஐனா தப்பிச்சு வச்சிடலாம், இந்தியா பூரா பார்த்தோமே. காலையில் இடி ரைடு போது சாயந்தரம் அவரை போய் பிஜேபி ஆதரிச்சா உடனே கேஸ் வாபஸ் ஆகுது. இந்தியா பூரா பார்த்தோமா இல்லையா? ஆகவே இதை மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுத்து பிரச்சாரம் செய்வோம், எடுத்து சொல்வோம். அங்கே இருக்கிற கள்ளக்குறிச்சி மக்களுக்கு தெளிவாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த பகுதி மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றவர் தொடர்ந்து. ஆகவே இதை பற்றி எல்லாம் எடப்பாடி இதை இன்னையோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த இதுக்கு மேலே என்ன பேச போறார்? தொடர்ந்து இதையே தான் சொல்லிட்டு இருக்காரு 2 நாளா. வேறு புதுசாக எதனா சொல்லியிருக்காரா? இவருடைய ஆட்சியிலே நாங்கள் பட்டியலிட்டு காட்டணும்னா மறைந்த ஜெயலலிதா பற்றிலாம் சொல்ல வேண்டியிருக்கோம். பச்சையாக சொல்லணும்னா 2 பேர் குளிச்சாங்க, 100 பேர் கும்பகோணத்தில் செத்தாங்களா இல்லையா? அதனால் அந்த அம்மாவை ராஜினாமா பண்ணுன்னு பண்ணாங்களா? அந்த குளிக்கிறத பார்த்ததுக்காக 100 பேர் செத்தான். இவன் கொழுத்து போய் குளிச்சதுக்காக ஒரு 100 பேர் செத்தான். இதை என்னுடைய பாண்டில் சொல்லணும்னா.
ஆக இப்படி பேசுவது என்பது மனசாட்சியோடு பேச வேண்டும். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே வந்து அராஜகம் செய்கிறார்கள், வெளிநடப்பு செய்கிறார்கள். இதே குட்காவை சட்டமன்றத்திலே திமுக உறுப்பினர்கள் குட்கா எடுத்துட்டு போனார், காட்டுறது. இது பார்லிமெண்ட்லேயே அலௌடு. எனக்கு தெரியும், அண்ணன் மதியழகன் அவர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இட்லி விலையெல்லாம் ஏறி போச்சு. ஹோட்டலில் இருக்கிற இட்லியை வாங்கிட்டு போய் சபாநாயகர் கிட்ட காட்டினார், சபையிலே காட்டினார். இட்லி இழைச்சி போச்சு, இவ்வளோ பெரிய இட்லி இவ்வளோ இழைச்சி போச்சுன்னு அன்றைக்கி 1963 சட்டசபையில் காட்டினவர் தான் மதியழகன். இந்த மாதிரி பலதை பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபாவில் நான் பார்த்துருக்கிறேன், கொண்டு வந்து காட்டுவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா. ஆனால் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை உள்ளே கொண்டு போனார்கள் என்பதற்காகவே அவர்கள் சஸ்பெண்ட் கூட பண்ணல, பதவி நீக்கம் செய்வதற்கே உரிமை குழுவிலே முடிவெடுத்து ஏறத்தாழ 20-30 எம்எல்ஏக்கள் திமுக எம்எல்ஏக்களுடைய பதவியை பறிப்பதற்கே நடவடிக்கை எடுத்தார். நல்ல வேளையாக நீதிமன்றத்தை திமுக நாடி அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி காப்பாற்றப்பட்டது. இதையெல்லாம் செய்துவிட்டு சட்டசபையில் எங்களை பேச விடலன்னு போய் சொல்றார். இப்போ கூட நாளைக்கு நாளன்னைக்கு சட்டசபை இருந்து வந்து பேசட்டும், தைரியமாக சந்திப்பதற்கு எங்கள் தலைவர் தயாராக இருக்கிறார். ஆகவே இதோடு எடப்பாடி நிறுத்தி கொண்டு ஒழுங்காக அரசியல் செய்தால் நாங்களும் அரசியல் பண்ணுவோம். இல்லை என்றால் அவர் போகிற வழியிலே அவரை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், எதிர்கட்சிகளுடைய கோரிக்கை என்னன்னா, முதலமைச்சர் தற்போது வரை கள்ளக்குறிச்சியில் பார்க்கல, துறை சார்ந்த அமைச்சரும் இது வரைக்கும் கள்ளக்குறிச்சியில போய் மக்களை சந்திக்கலைங்கிறதான் கோரிக்கையா இருக்கு. அதே போல சிபிஐ விசாரணைக்கு திமுக ஏன் தயங்குதுன்னு கேக்குறாங்க.
சிபிஐயுடைய லட்சணத்தை தான் நான் சொன்னேங்க. 570 கோடி கண்டுபிடிக்கப்பட்டு கொடுத்து 8 வருஷம் ஆகுது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு ரூபா ரெண்டால 570 கோடி. It is a court order, direction of the court. அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எடப்பாடிக்கு இந்த குட்கா கேஸில் சிபிஐ போட்டதை இதுவரையில் என்ன நெட் ரிசல்ட் வந்தது? சிபிசிஐடி மேலே சந்தேகப்படுவதற்கு என்ன காரணம்?
அது உங்க மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்குன்றதுனால.
துறை சார்ந்த
அதே மாநில சர்க்கார்கள் கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறை விசாரணை தானே எடப்பாடியை விடுதலை செய்யப்பட்டார். நான் போட்ட கேஸில் அது தப்பு தப்பாக பிரித்து பேசுகிறார் எடப்பாடி. நான் இன்னும் வாபஸ் வாங்கிட்டேன். சத்தியமாக வாபஸ் வாங்குகிற பரம்பரையில் நான் வரவில்லை. எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் எந்த கேஸும் வாபஸ் வாங்கவில்லை. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு வந்தது. இவர் தான் போய் ஸ்டே வாங்கினார், சிபிஐ விசாரிக்கக்கூடாது. அப்பொழுது அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது நானும் சொன்னேன், சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்கிறாரு, எனக்கும் வேண்டாம் அப்படின்னு. ஸ்டேட் போலீஸே விசாரிக்கணும். அதை விசாரித்த நீதிபதி தமிழ்நாட்டு போலீஸும் ஒழுங்காக நடத்திட்டு அவர் கிளீன் சீட்டு கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. பாரதி வேண்டுமானால் இந்த வழக்கை தொடரலாம் அப்படின்னு கொடுத்தாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அவருக்கு சாதகமாக வந்தால் போலீஸை நம்பலாம். அவர் தான் போலீஸ் அமைச்சர்.
அவர் கீழே வேலை செய்கிற அதிகாரி தான் சாங்ஷனே கொடுக்குறாரு. அந்த அதிகாரி தான் விசாரிச்சாங்க. அதிலே அவர் விடுவிக்கப்பட்டாரா இல்லையா? உண்டா இல்லை சொல்லட்டும் எடப்பாடி. இல்லை நான் பத்திரமாத்து தங்கம் ஆகினால் விடுதலை ஆகணும்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த போலீஸ் அதே போலீஸ் தானே இன்னும் இருக்குது. நாங்கள் புதுசாக ஆள் எடுத்து பட்டாளத்துக்கு ஆள் எடுத்தோமா? அன்றைக்கி இருந்தால் இன்னும் அதிகாரி தான் இன்றைக்கி இருக்கிறாங்க.
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இதுக்கு சம்பந்தம்னு எந்த அடிப்படையில திமுக சொல்லுது?
எந்த அடிப்படையில் நிர்மலா சீதாராமன் திமுக இருக்குன்னு சொன்னாலோ அந்த அடிப்படையில் நான் சொன்னேன்.
பாஜக தலைவரான அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூட போயிட்டு கவர்னர் இப்ப சந்திச்சிருக்காங்க. தமிழக அரசு இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் சொல்லிட்டு நீங்க அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்காங்க.
அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்ப்போம். அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அது இன்னும் இந்த ராஜ்பவன் என்பது பிஜேபியினுடைய ஹெட் குவார்டர். கமலாலயத்துக்கு அடுத்து கமலாலயம், பெரிய கமலாலயம், சின்ன கமலாலயம்.
சார், இந்த துறை சார்ந்த அமைச்சரும் முதல்வரும் அந்த பகுதியில் செல்லலை அப்படின்னு சொல்லி பொதுமக்களே கேட்குறாங்க.
போகிறாரு. ஏங்க தலை மூக்கா உதயநிதி போனார், அமைச்சர்கள் போனார்கள், எல்லோரும் போயிருக்காங்க. இப்போ சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. நிச்சயமாக போவார். ஓடி ஓடி வந்து விடுறாங்க. எங்கள் தலைவர் மக்களை களத்திலே சந்தித்து பழக்கப்பட்டவர். காலையிலும் சாலை மாலையிலும் சட்டமன்றம் நடக்குது. அதுக்குரிய காங்கிரீட்டான வேலைகள்லாம் செஞ்சுட்டு நிச்சயமாக போவோம். எம்டி ஹண்ட்ரடாக போக முடியாது சார். கேட்குற கேள்விக்கு இங்கே பதில் சொல்லணுமில்ல, என்ன நடவடிக்கை எடுத்துக்க என்னன்றது போகணுமில்ல, அதெல்லாம் செட்ரைட் பண்ணிட்டு போவார். நிச்சயமாக பயப்படக்கூடியவர் அல்ல, நிச்சயமாக போவார்.
சார், 2023ல 22 பேர் இறந்தாங்க விழுப்புரம் மாவட்டத்தில். இப்போ 24ல இது தொடர் நிகழ்ச்சியா இருக்கு. ஏன்
நான் தான் சொன்னேன்னா தொடர் நிகழ்ச்சி இப்போ இல்லைங்க.
தற்பொழுதும் விழுப்புரத்துல விழுப்புரம்
1938லேருந்து இந்தியா பூரா நடந்தது. போன வருஷம் மொத்தம் 6000 பேர் இந்தியா பூரா செத்துருக்காங்க. அதில் உத்தரப்பிரதேசம் பிஜேபியில் ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 200க்கு பேர்பட்டவங்க 2010 20லேருந்து 23 கூட செத்துருக்காங்க. அங்கே சிபிஐ முடியாதுன்னு சொல்லிட்டார்.
இல்ல, சிபிஐ விசாரணை வரல. ஏற்கனவே ஒரு அனுபவம் பட்டிருக்கோம்.
அனுபவத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை. உடனே சீஃப் மினிஸ்டர் வந்து கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டார், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டார்.
22 பேர் இறந்தும் தொடர் கண்காணிப்புல ஏன் செய்யல காவல்துறையினர்?
ஆனால் இது எங்க தொடர் கண்காணிப்பில் தாங்க இந்த நடவடிக்கையில் எடுத்திருக்காரு. இத்தனை பேர் மேலே குண்டாசில் ஆக்ட் பண்ணிருக்காரு. புள்ளி விவரத்தோடு இருந்தாங்க. சட்டசபையிலே தலைவர் அதை படித்தார். விழுப்புரத்துக்கு பிறகு எத்தனை பேர் குண்டாசில் போனாங்க, எத்தனை லிட்டர் சாராயம் கைப்பற்றப்பட்டது, அதையெல்லாம் எப்படி அழித்திருக்கிறார்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
தொடர் கண்காணிப்பு இருக்கா?
Rome cannot be built on single day. ஏறத்தாழ 60-70 வருஷமாக இருக்கிற ஒன்றை ஒரே நாளில் மாற்றிட முடியாது.
விழுப்புரம் மாவட்டம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலேயே வந்து சாராய பாக்கெட் விற்கிறது ஒருத்தர் சாப்பிட்டு நம்ம ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாரு.
சார், கள்ளச்சாராயம்
ஏங்க டிஜிபியா லஞ்சம் வாங்கினார் தமிழ் அவருடைய ஆட்சி காலத்தில் சொல்கிறாங்க. விற்கிறத பற்றி நான் இல்லை, நான் சொல்ல இல்லை, நான் வந்து அதை வந்து நியாயப்படுத்தியே பேசுகிறேன்.
இல்ல சார், தொடர் கண்காணிப்புல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
நான் முதலே சொல்லிட்டேன், தவறு நடந்திருக்கிறது, அதுக்குரிய தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, காவல்துறை சார்ந்தவர்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க.
அவ்வளோதான் எடுக்க முடியும். என்ன பண்ண முடியும்? என்ன எடுக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க.
உளவுத்துறையோட ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்றோம் சார்.
சார் போன வருஷம் வந்து சிஎம்
ஆனா இது நிரந்தர
தீர்வு எப்படி சார்?
பேசும்போது வாரம் வாரம் கண்காணிப்பு குழு நடத்தப்படும், மதுவை ஒழிக்க கண்காணிப்பு குழு நடத்தப்படும். அப்படி ஒரு வருஷம் நடத்தி இந்த கண்காணிப்பு கரெக்டாக நடந்திருந்தா இந்த மாதிரி கலாச்சார விபத்து ஏற்பட்டிருக்காது. இந்த மாதிரி இறப்பு தவிர்த்துக்கலாமே.
இல்லைங்க, தேர்தல் நேரம், அது முடிஞ்ச பிறகு கூட்டம் போட்டார்.
இல்லை சார், கண்காணிப்புன்றது ஒரு வருஷமா தொடர்ந்து வாரம் வாரம் 52 வாரங்கள் நடத்தப்பட்டது.
கண்காணிப்பு இந்த மாதிரி உயிர் விஷயத்துல தேர்தல் வராது சார். அதுக்கு தானே சார் அந்த லிக்கருக்குன்னு எஸ்பி வச்சிருக்கீங்க.
அதாவது ஃபெயிலியர், அதாவது எஸ்பி தான் அதுக்காக தான் சஸ்பெண்ட் பண்ணுமே. தவறு செஞ்சாருன்னு தான் சஸ்பெண்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லை, ஏடிஜிபியே பண்ணியிருக்காங்க, காத்திருப்போர் பட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கு. எந்த ஆக்ஷனும் வந்து நம்ம ஆர்பிட்ரியாக எடுக்க முடியாது.
இது இரண்டு கட்சியும் குற்றச்சாட்டு இல்லாம இந்த நிரந்தரமா இதுக்கு ஒரு தீர்வு காணுன்றதுக்கு நடவடிக்கை.
தீர்வு இப்போ நிச்சயமாக தீர்வு காண்பதற்குரிய அதுக்காக தான் இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் குழு போட்டிருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் நான் உங்களுக்கெல்லாம் தெரிய போகுது.
சார்,
அதனுடைய அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பார்.
சார், இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகளே துறை ரீதியான நடவடிக்கையை தாண்டி சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து தவறு செய்த காவலர்கள் மீதும் அதிகாரிகள்
ஒவ்வொரு ஆட்சியில வரும்பொழுதும்
சட்ட ரீதியாங்கிறது தான் கமிஷன் போட்டிருக்கு sir.
மீதும்
Legal action can be taken only upon the report given by the judicial enquiry. அந்த கமிஷன் போட்டிருக்க கமிஷனுடைய மேலே தான் எடுக்க முடியும்.
இந்த வழக்குல வந்து காவல்துறை தவறு செய்த காவல்துறையை சேர்க்கணும்னு சொல்லி கூட்டணி கட்சியே வலியுறுத்துறாங்க தலைவர்கள்.
ஏங்க, நீங்கள் கூட்டணி கட்சி சொல்கிறத அவங்களுடைய கருத்து சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையா இல்லையான்னு விசாரிச்சு தான் கமிஷன் போட்டிருக்கு. 4 நாள் ஆட்சி பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. நடவடிக்கை எடுக்கலாம், நீங்களே பார்த்து எழுதுங்க. நிச்சயமாக அதை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு எங்கள் தயார்
சார், உங்க கூட்டணி கட்சி சார்ந்தவர்களே சரி, கள்ளுக்கடைகளை விட்டா இது போன்ற மரணங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
சார்.
டாஸ்மார்க்குடைய சரக்கோட விலையை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வராங்க.
அவருடைய அபிப்பிராயமும் அதுதான்.
அதனாலதான் வந்து கள்ளச்சாராயம் விலை மலிவு விலையில குடிக்கிறேன்றாங்க.
ஏங்க, நான் தான் சொல்கிறேன்னா 38ல் ஆரம்பிச்சது ராஜாஜி காலத்துலேருந்து வருது. குஜராத் அவங்க சீஃப் மினிஸ்டராக முதல் முதல்ல இருக்கும்போது அவர் தான் கொண்டாந்து விட்டார். அவர் கொண்டாந்ததே இந்த மதுவிலக்கு போட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அவர் கண்டுபிடிச்சது தான் சேல்ஸ் டேக்ஸ். அது அவர் இந்த லாஸை சரி பண்ணுறது தான் சேல்ஸ் டேக்ஸ்னு ஒன்று கொண்டாந்தார். இன்றைக்கி அந்த சேல்ஸ் டேக்ஸ் ஜிஎஸ்டி வரலாம் போய் இந்தியாவில் பெரிய டேக்ஸ் ஆகி போச்சு. ஆனால் இன்னும் அது ஒழியல, சாராயம் ஒழியல. இது வெளிப்படையாக எல்லாரும் ஒத்துக்கணும். எம்ஜிஆர் பாணியில் சொல்லணும்னா, திருடனாய் பார்த்து திருட்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னார்ல, அதுபோல் குடியே குடிக்கிறவன் மாறாவிட்டால் குடியை மாற்ற முடியாது.
தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு சாத்தியமா என்ன சார்?
அது நான் சொல்ல முடியாது இப்பொழுதைக்கு. அப்படி ஒரு கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்ததுன்னா அரசு முடிவு.
சரி சரி.